நீதி நேர்மையை தன்னோட உயிர் மூச்சா கொண்டு வாழக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் ஏற்படுத்தக்கூடிய கிரக நிலைகளின் தாக்கங்கள் என்ன மாதிரி அமைய போகுது, என்ன விஷயங்கள் எல்லாம் சுப பலனா கிடைக்கும், என்ன விஷயங்கள் அசுப பலனா உண்டாகும், அசுப பலனா உண்டாகக்கூடிய விளைவுகளிலிருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மேசராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செவ்வாய் பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க தான் மேசராசி அன்பர்கள். நீங்க நீங்க உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே மேன்மை அடையவும் எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் ஆலயம் சென்று முருகப்பெருமான் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. கட்டாயமா நீங்க நினைச்ச நல்ல விஷயம் கூடிய விரைவில் உங்களோட கை வந்து சேரும். இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த தடை தாமதம் விலகக்கூடிய அமைப்பை நீங்க பெற முடியும். முருகனின் பரிபூரண அருளும் கிடைக்கக்கூடிய ராசி மேசம் ராசி. நீங்க செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாட்டை செஞ்சீங்கன்னா எல்லா விதத்திலையுமே நன்மைகள் வந்து சேரும். உங்களுக்கு முருகப்பெருமான் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னா அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. எல்லா விதத்திலையுமே எல்லோருக்கும் நன்மைகளை செய்யக்கூடிய உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் முருகப்பெருமானிடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். சரி வாங்க, நாம இப்போ ஆடி மாதம் என்ன சிறப்பான விஷயங்கள் நடக்கும், உங்களுக்கு தடை வந்துச்சுன்னா அதை உடைத்தெறிய என்ன செய்யணும் அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். முருகப்பெருமானின் அருளால் உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கட்டும். அதே போல ஜோதிட ரீதியா உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, அதற்கு சரியான இடத்துல தீர்வு பெறணும், அப்படி ஒரு இடமே கிடைக்கல, நிறைய இடத்துல பார்த்து ஏமாந்துட்டோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சரியான இடம் நான் சொல்றேன். டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிட நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணியே உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில கணிச்சு தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியும். நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாவே ஜாதகம் கணிச்சு இப்போ உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு செல்வ நிலையில மேலோங்கி இருக்கிறதா சொன்னாங்க. அதனாலதான் மேசராசி அன்பர்கள் உங்களுக்கு பயன்பெறும் அப்படிங்கிற வகையில் கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிட நம்பருக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்டதுன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படிங்கிறது பொதுவாகவே நம்ம இந்த புண்ணிய காலகட்டத்துல புனித நதிகள்ல நீராடுறது விசேஷமா பண்றோம். ஆடி மாதத்தை கணக்கில் வச்சுதான் நமக்கு பண்டிகைகளே தொடங்க ஆரம்பிக்கும். ஆடி மாதம் முழுவதுமே பாருங்க, கிராமப்புறத்துல காவல் தெய்வமா இருக்கக்கூடிய மாரியம்மன், அய்யனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்புசாமி அப்படின்னு அனைத்து தெய்வங்களுக்குமே பூஜைகளும் விழாக்களும் வெகு விமர்சையா கொண்டாடுவாங்க. மா ஆறு அப்படிங்கிறது நம்மளோட ஜீவ நாடியா இருக்குது. அதனால ஆடி மாதம் புனித நீராடுறத நாம பல நூற்றாண்டு காலமா நம்மளோட மரபுல ஒரு வழக்கமா வச்சிருக்கோம். இப்படிப்பட்ட ஆடி மாதத்தில் உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ராசியில சந்திரனும், தன வாக்குஸ்தானத்துல சுக்கிரனும், தைரியஸ்தானத்துல குருவும், சுகஸ்தானத்துல சூரியனும் புதனும், பஞ்சமஸ்தானத்துல செவ்வாயும் கேதுவும், லாபஸ்தானத்துல சனியும் ராகுவும், அயன சயன போகஸ்தானத்துல சந்திரனும் இருக்கக்கூடிய நிலைகள்ல கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலை மாற்றங்களால் உங்களுக்கு உண்டாகும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம்.
எந்த ஒரு விஷயத்தையுமே திறமையா செயல்பட்டு நன்மைகளை பெறக்கூடியவங்க தான் நீங்க. உதவி அப்படின்னா ஓடோடி செய்வீங்க. வேகமா உங்களோட செயல் வேகத்தால எல்லா விஷயத்திலுமே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு கொண்டவங்க மேசராசி அன்பர்கள் நீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஆடி மாதம் அப்படிங்கிறது நீங்க எல்லா விஷயங்களையுமே கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்த்தா நீங்க கொஞ்சம் யோசிச்சு சிந்திச்சு செயல்படணும். ஆராய்ந்து செய்யும் காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். தைரிய ரணருண ரோக அதிபதி புதன் விரயஸ்தானத்துல நீச்சமா இருக்கிறதுனால இந்த ராசியில் இருக்கக்கூடிய நீங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல ரொம்பவுமே கவனம் செலுத்தணும். மருத்துவம் சார்ந்த சின்ன சின்ன செலவுகள் ஏதாவது அப்பொழுது வரும். அப்படி வந்துச்சுன்னா உடனடியாக மருத்துவரை பார்த்து மருத்துவம் செஞ்சுக்கோங்க. ஆயுதம் கையாளும் பொழுது, வாகனம் ஓட்டும் பொழுது எச்சரிக்கையா இருக்கணும். ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அது என்னன்னா, அடுத்தவங்களுக்கு தேவையில்லாம உதவுறேன்னு நீங்க போய் மாட்டிக்காதீங்க. வீண் பழி உங்க மேல வரலாம், கவனமா இருங்க. இந்த ஒரு காமெடி கூட வரும் இல்லையா, உதவி செஞ்சா உபத்திரம் வருமா அப்படின்னு. அது நடக்கக்கூடிய வாய்ப்பு தாங்க மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இருக்கு. உதவி செஞ்சா என்ன தப்பு அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க உதவி செய்ய போய் அதற்கான பழியை நீங்க சுமக்க வேண்டியதா இருக்கும். அதனால கவனமா இருங்க. மற்றபடி தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஆனால் அலைச்சலும் இருக்கும். அலைச்சல் இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு பண வரவு திருப்தி தரும் வகையில் அமையும். வாடிக்கையாளர்கள் அதிகமாக வருவாங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் கனிவாக நடந்துக்கோங்க. வியாபார ஸ்தலத்தில் பற்றின ஒரு புதிய இடம் மாறுதல் ஏற்படும். உத்தியோகத்தில் கூடுதல் பணி சுமை ஏற்க வேண்டியதாக இருக்கும். உங்களோட மேலதிகாரிகள் அவங்க சொல்றது கொஞ்சம் கேட்டு கரெக்டாக நடந்துக்கோங்க. உங்களோட பணிகளை சரியாக செய்யுங்க. உங்களோட கருத்துக்களை அவங்க கிட்ட சொல்லும் பொழுதுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது. பணி விஷயமா நீங்கள் திடீர்னு பயணங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். அதுக்குமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் தேவையில்லாத வீண் வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள் வரலாம். இதனால குடும்பத்தில் நிம்மதி குறைந்து காணப்படலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து போறது நல்லது. உங்களோட பிள்ளைகள் விஷயத்துல நீங்க ரொம்பவுமே கவனம் செலுத்தணும். உங்களோட இல்லத்திற்கு விருந்தினர் வருகை உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட பேசும் பொழுது கூட நீங்க கொஞ்சம் வார்த்தைகளை கோர்த்து பேசுறது முக்கியம். பெண்களை பொறுத்த வரைக்கும் சமையல் செய்யும் போது கூட நீங்க கவனமாக தான் இருக்கணும். நீங்களுமே மற்றவங்களுக்கு உதவ போய் தேவையில்லாம வீண் பிரச்சனையில சிக்கிக்குவீங்க. அதனால கவனமா இருங்க. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு கூட பெயர், புகழ், கௌரவம் எல்லாமே அதிகரிக்கும். பண வரவு தேடி வரும். மக்கள் ஆதரவு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு திறமைக்கேற்ற கதாபாத்திரம் கிடைக்கும். ரசிகர்களின் ஆதரவை நீங்க பக்கபலமா பெற போறீங்க. இது வரைக்கும் நிலுவையில் இருந்த தொகை கைவந்து சேரும். சொல்லப்போனா சுக வாழ்வு, சொகுச வாழ்வு உங்களுக்கு சிறப்பாக கிடைக்க போகுது இந்த மாதம். மாணவர்களுக்கு கல்வி விஷயத்துல முன்னேற்றம் காணும்.
வாகனத்துல செல்லும் பொழுது மாணவர்கள் கவனமா இருக்கணும். இந்த மாதம் ஏற்படுகிற தடை, தாமதம், கஷ்டம் இது எல்லாமே விலகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு பரிகாரமா நீங்க துர்க்கை அம்மனை செவ்வாய்க்கிழமையிலும் வெள்ளிக்கிழமையிலும் பூஜித்து வந்தீங்கன்னா எல்லா விதத்திலுமே நன்மைகளை நீங்க பெற முடியும். மனதில் இருக்கிற தேவையில்லாத துயரம் உங்களை விட்டு நீங்கும். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகளா செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை அமைஞ்சிருக்கு. சந்திராஷ்டம தினங்கள் மூன்று, நாலு, ஐந்து. அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் நன்மைகளை நீங்க பெற முடியும். உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட தினங்கள் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. நீங்க நினைச்ச நல்ல விஷயத்தை நீங்க இந்த அதிர்ஷ்ட தினத்துல செஞ்சீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். மேஷ ராசிக்காரங்களுக்கு கடந்த பல வருடங்களா கேதுவோட இணைந்த செவ்வாய் மூலம் பல வகையிலுமே சோதனைகள் வந்திருக்கும். ஆடி மாதம் ரெண்டாவது வாரத்துல செவ்வாய் பயிற்சி நடக்க இருக்கிறதுனால மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் அல்லது இடமாற்றம் மூலம் நீங்க எதிர்பார்த்த வாய்ப்புகள் உண்டாகும். திடீர் வருமானம் அதிகரிக்கும் மற்றும் உங்களோட பொருளாதாரம் மேம்படும் சாத்தியம் உண்டாகும். நீங்க இந்த மாதம் திறமையா செய்யற ஒவ்வொரு செயலுக்குமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பை இந்த மாதம் அடைய போறீங்க. மேச ராசியின் நான்காவது வீட்டிற்கு சூரியன் செல்லும் பொழுதும் இதனால் இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து வீட்டு சூழல் சற்று கொஞ்சம் கடினமா இருக்கும். அதனாலதான் கவனமா இருங்கன்னு சொல்றோம். உங்களோட தாயின் உடல்நிலையில கொஞ்சம் ஆரோக்கியத்தை கவனம் செலுத்தணும். சொத்து விஷயங்கள்ல தகராறு வரலாம். இந்த காலத்துல எந்த முடிவுமே புத்திசாலித்தனமா எடுத்தீங்கன்னா நல்ல பயன்களை நீங்க பெற முடியும். வேலை ரொம்பவுமே சிறப்பான அம்சமா இருக்கு. அதுல முழு கவனம் செலுத்துங்க. மற்றபடி பிரச்சனையெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. இப்போ நீங்க வேலையில முயற்சி பண்ணீங்கன்னா முன்னேற்றம் வரும். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு செல்வ நிலையை நீங்க உயர்த்தி கொள்ள முடியும். இந்த காலகட்டத்துல வாழ்க்கை சிறக்க நீங்க கொஞ்சம் பொறுமை மற்றும் நிதானத்தோடு எந்த ஒரு விஷயத்தையுமே கையாண்டா நன்மைகளை பெற முடியும். மறக்காம மேஷராசி அன்பர்கள் இந்த ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்துல உங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. முன்னோர்களுக்கு பிதிர் கடமைகளை செஞ்சா நம்ம ஆண்டு முழுவதும் பித்ருக்கடனுக்கு கடன் கொடுத்த பலனை இந்த ஆடி மாதத்துல பெற முடியும். அவ்வளவு சிறப்பான ஒரு மாதம் தான் இந்த ஆடி மாதம். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்துல உங்களுக்கு உங்களுடைய முன்னோர்களுக்கு பித்ரு கடமையை செஞ்சுடுங்க. நன்மைகள் பலவும் வந்து சேரும். அதே போல ஆடி பௌர்ணமி தினத்துல ஹயக்ரீவர் அவதாரம் எடுத்தாரு. ஆடி பௌர்ணமி தினத்துல வைணவத்தனத்துல சிறப்பான வழிபாடு நடக்கும். அதுல கலந்துக்கிட்டாலுமே சுப காரிய தடைகை விளங்கி சுபகாரியம் உங்களுடைய இல்லத்துல விரைவில் நடக்கும். இன்னும் ஆடி மாதத்துல நிறைய விசேஷமான தினங்கள் எல்லாமே இருக்கு. ஆடி மாதம் முழுவதுமே மீனாட்சி அம்மனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களோட குடும்பத்துல அமைதி ஏற்படும் நிலைமையை நீங்க பெற முடியும். ஆடி மாதம் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில காமாட்சி அம்மனை வழிபட்டா திருமண தடை விலகி சுபம் உண்டாகும். ஆடி மாதம் வந்துட்டு சுக்லா துவாசியில மகாவிஷ்ணுவை நினைச்சு விரதம் இருந்தா செல்வ நிலை மேலோங்கும். ஆடி மாதம் முழுவதுமே மிகவும் சிறப்பான நாட்களா ஒவ்வொரு நாளுமே அமைஞ்சிருக்கு. அதனாலதான் இந்த ஆடி மாதம் பன்னிரெண்டு மாதத்திலையுமே மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமா பார்க்கப்படுது. எப்படி போர் முடிஞ்சு ஆடி பதினெட்டுல எல்லோரும் நீராடி அவங்களோட பாவத்தை போக்குறாங்களோ அதுபோல் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நீங்களுமே பு புனித நதிகளில் நீராடி இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கணும் அப்படின்னு இறைவனை மனமாற வேண்டிக்கோங்க. இந்த வருடம் மிகவும் சிறப்பான ஒரு வருடமாக மேசராசி அன்பர்களுக்கு மாறும். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சிறப்பான தினத்திலையுமே நீங்கள் சிறப்பான பலன்களை பெற இந்த பதிவு உங்களுக்கு பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். நாங்கள் சொன்ன கிழமையிலலாம் அந்த வழிபாடை செய்யுங்க. வீட்டில இருந்தே கூட மனமாற நீங்கள் தெய்வத்தை பிரார்த்தனை செய்யுங்க, நல்லது நடக்கும். என்ன மேஷராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் உறவினர்கள் மேஷராசியாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.